ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் வெங்காடு ஊராட்சியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் ஏரி பாசன தலைவருமான வெங்காடு உலகநாதன் அவர்களின் தாயாரின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதிமுக மாவட்ட செயலாளர் we. Somasundaram மற்றும் அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன் மற்றும் முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கே. பழனி ஆகியோர் கலந்து கொண்டு உலகநாதன் அவர்களின் தாயார் முருகம்மாளின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு மிதிவண்டி, தையல் மிஷின், வேட்டி, புடவை போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கி அன்னதானத்தை வழங்கினர். இதில் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கழகத்தின்
வாயை திறந்தேன்னு வச்சுக்கேன்.